அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. இருபத்தி மூணாம் தேதி ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை அண்ணாமலையாருடைய நேரடி தரிசனத்தோடு உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. நிறைய பேர் வீக்கெண்ட் அப்படின்னு மலை சுத்த வந்திருப்பீங்க, திருவண்ணாமலை பார்க்க வந்திருப்பீங்க, இல்லை வேற எங்கேயோ போகிற வழியில் வந்து பார்க்கலான்னு வந்திருப்பீங்க. நிறைய பேர் வீட்டிலேருந்தே கூட அண்ணாமலையார் நினைவாக இருப்பீங்க. நினைத்தாலே முக்தி கொடுக்கும் அண்ணாமலை. நீங்கள் எந்த எங்கே இடுக்கில் இருந்தீங்கன்னா கூட வந்துடுவார், வந்து உங்களுக்கு அருளாசி புரிவார். உங்களுக்கு எல்லா வளங்களும் நலங்களும் மன நிம்மதி சந்தோஷம் என்னென்ன கேட்குறீங்களோ எல்லாம் கொடுக்கறதுக்கு தான் இருக்கார் Annamalaiyar. Centre of the universe அப்படின்னு சில பேர் போட்டிருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. இது சென்டர் ஆஃப் the universe இல்லை, universe itself is Annamalai Arunachala. அதில் வந்து நீங்கள் ஒரு யூனிவர்ஸை தனியாக நீங்கள் பார்த்தா தான் அது நடுவில் இருக்கா சைடில் இருக்கான்லாம் பார்க்கணும். இது வந்து பிரபஞ்சமே அவர் தான் இல்லையா? அந்த பிரபஞ்சத்துக்குள்ளே தான் நம்ம எல்லாமே சுற்றிட்டு இருக்கோமே தவிர அந்த சுத்தமான அந்த பரம்பொருள், அந்த கிரியேஷனும் அவர் தான், கிரியேட்டடும் அவர் தான், கிரியேட்டு கிரியேஷனுக்குள்ளே இருக்கிறதும் அவர் தான். எல்லாம் உள்ள அண்ணாமலையார் எல்லோருக்கும் ஞானத்தை கொடுக்கணும். நம்ம நம்ம கேட்குறதுல என்ன அப்படின்னா உண்மையான ஒரு தெளிவு வேணும். நம்ம மனித பிறவி எடுத்ததுக்கு காரணம் நம்மளோட நான் யார் அப்படின்னு கண்டுபிடிச்சு இந்த பிறப்பு இறப்பு அற்ற ஒரு நிலையில போய் நம்ம வந்து அண்ணாமலையாரோட சங்கமிக்கணும் அப்படின்ற அந்த ஒரே பர்பஸுக்கு தான் மனித ரூபம் எடுத்து வந்திருக்கோம். அந்த வேலையை விட்டுட்டு வேற வேலையை பார்த்துட்டு இருக்கோம். வந்த வேலையை பார்க்கறதுக்கு நமக்கு அவருடைய அருள் வேணும். எந்த வேலையை பார்க்கணுன்னாலும் அவர் அருள் வேணும். இருந்தாலும் நம்மளை நம்ம எதுக்காக இந்த பிறவி எடுத்தோமோ அந்த பிறவியை எடுத்து எடுத்த பயனை பெறுறதுக்கு அவர் அருளாசி வேணும். அதனால தான் பாருங்க, ரமண மகர்ஷி வந்து பிறந்தது மதுரை பக்கத்தில் திருச்சுழியில். அங்கே இருந்து அவர் வந்து வசீகரித்து இங்கே இழுத்து வச்சு உட்கார வச்சு நான் யாருங்கிற அந்த ஆத்ம விசாரத்தை உலகத்துக்கே போதிச்ச அண்ணாமலையார். எங்கே வேணாலும் அவர் போயிருக்கலாம். ஏன்னா மதுரையில் மீனாட்சி அம்மன் கோயில் இருக்குது, அழகர் இருக்கார், நிறைய இருக்காங்க. அதெல்லாம் தாண்டி ஊர் ஊர் பேரை மாத்திரம் கேட்ட மாத்திரத்தில் கிளம்பி அந்த ப அந்த பதினாறு வயது பையன் எங்கே போகிறோன்னு கூட தெரியாமல் அந்த ஊர் பேரை மாத்திரம் மனசில் வச்சுக்கிட்டு கிளம்பி வந்தவர் தான். அதனால் நம்ம மனித பிறவியாக பிறந்ததுக்கான காரணம், அதாவது இப்போ இப்போ நம்ம நிறைய நம்ம ஓடிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா குடும்பம், ரெஸ்பான்சிபிலிட்டிஸு எல்லாம் நிறைய இருக்குது, ஓடிட்டு இருக்கோம். தப்பு கிடையாது. ஏன்னா அதுவும் பண்ண தான் வேணும். அது அது வந்து ஒரு கர்மாவை தீக்கிறதுக்காக நம்ம இந்த உலகத்தில் வந்து சில பேரோட க சேர்ந்து குடும்பமாக இருந்து அதெல்லாம் கழிச்சிட்டு இருக்கோம். அது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட மானசீகமாக நம்ம இந்த உலகத்துக்கு எதுக்கு வந்திருக்கோம், நான் யார், நான் எதுக்காக மனிதனாக பிறப்பெடுத்தேன், ஏன் புழு பூச்சி பூ பூண்டு மாதிரி இல்லாமல் என்ன மனிதனாக படைத்திருக்கா, அதுக்கு காரணம் என்ன, அப்போ அந்த க நான் இங்கே வந்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா நான் முதல்ல யாருன்னு தெரிஞ்சுக்கணும். இந்த உடம்பா, இந்த மனமா, இல்லை சிந்தித்து கொண்டிருக்கும் இந்த சிந்தனையாளனா, பார்த்து கொண்டிருக்கும் இந்த பார்வையாளரா, இந்த மாதிரிலாம் நம்ம யோசிச்சு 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 நம்ம தெளிவடைய தெளிவடைய நமக்கு ஒரு ஞானம் பிறக்கும். அந்த ஞான வழியில போகும் பொழுது நம்ம உண்மையை தெரிஞ்சுக்கலாம். அண்ணாமலையாரோட ஐக்கியமாக கூடிய அந்த சந்தர்ப்பம் நமக்கு கிடைக்கும். ஞானம் முக்தி அதெல்லாம் விட என்னன்னா, எனக்கு என்ன தோணும் அப்படின்னா, பிறவி இதோட முடிஞ்சிடணும் நமக்கு. திருப்பி திருப்பி வந்து பிறந்து கிடந்து கஷ்டப்பட்டு துக்கப்பட்டு வருத்தப்பட்டு எல்லாம் பட்டு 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 போகிறத விட ஒரு அற்புதமான ஒரு இது கையில் வந்திருக்கு நமக்கு பிறவி. இதுலையே நம்ம முடிச்சுட்டு இதோட போதும்டா சாமி ஆளை விடுன்னு சொல்லிட்டு போகிறது தான் நமக்கான ஒரு உண்மையான பர்பஸ் இன் லைஃப்னு எனக்கு தோணும். போதுங்க, போதும். நல்லா யோசிச்சு பாருங்க, எப்படி வந்து பிறக்கும் பொழுதே அவ்வளோ ஒரு கஷ்டம், நமக்கும் கஷ்டம், நம்ம பெற்றெடுத்த தாய்க்கும் கஷ்டப்பட்டு கொடுத்துட்டு தான் வெளியே வரோம். வந்ததுக்கப்புறமும் எவ்வளவு கஷ்டங்கள். சும்மா எந்திரிச்சு தவழ்றதே ஒரு பெரிய கஷ்டம். அப்புறம் உளுந்து தவழ்ந்து அப்புறம் நடந்து அப்புறம் அதை அதை படித்து இதை படித்து இந்த வேலைக்கு போய் சம்பாதிச்சு குடும்பம் குட்டி, எதுக்கு இவ்வளவு ப பிரயத்தனம் பண்ணணும் இல்லையா? அதுக்காக சரின்னு மித்த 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 வேற ஏதாவது பிறவி எடுக்கலான்னா அது அதுக்கு மேலே கஷ்டம். அதனால வேண்டாம், போதும். ஏன்னா என்ன, நம்ம ஆசைகள் ஜாஸ்தியாக ஆக இந்த போதுங்கிற மனப்பான்மை வரவே வராது. ஸோ ஆசைகளை கட்டுப்படுத்தணும். போதும், எதுக்கு எவ்வளவோ வாங்கி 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 என்ன பண்ண போகிறோம்? சேர்த்து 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 என்ன பண்ண போகிறோம்? ஒன்றுமே கிடையாது. போகும்போது கையை விரிச்சிட்டு தான் போக போகிறோம். கையை விரிக்க கூட விட மாட்டாங்க, எடுத்து பிடிச்சி கட்டி வச்சிருவாங்க. கையும் காலையும் கட்டி தானே அனுப்புகிறாங்க. அதனால் போதும் என்ற மனமே அப்படின்னு நினச்சிட்டு அண்ணாமலையார் மாத்திரம் பிடிச்சாலே போதும். இப்போ அவரை மாத்திரமே மனசில் வச்சுக்கிட்டு இந்த வாழ்க்கையை எப்படியோ ஓட்டணும்னு வச்சுக்கோங்களேன். பிறவி வேண்டாம், இது மாத்திரம் நம்ம கோரிக்கையாக வைக்கலாம். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, கஷ்டப்படாமல் நான் சாகணும் அப்படின்னு வேண்டிக்குவாங்க. எதுக்காகன்னு எனக்கே தெரியாது. ஏன்னா சா சாக்காலம் என்பது நமக்கு எப்படி வேணாலும் வரலாம், எந்த நேரத்தில் வேணாலும் வரலாம். நம்ம கஷ்டப்பட்டு தான் சாகணும் அப்படின்னு நிலை இருந்தால் அப்படி தான் பண்ணுவோம், அப்படி தான் நடக்க போகுது. அது யாராலையும் மாற்ற முடியாது. விஜய், ஆமாங்க, நான் திருவண்ணாமலை தான். அப்படிங்களா? நன்றி நன்றி. அப்போது சாக்காலம் என்பது உறுதி. நம்ம வாழ்கிற வாழ்க்கையை தான் நம்ம பார்க்கணும். நிறைய பேர் வேண்டுறதே செத்து போகிறதுக்கு தான் வேண்டுவாங்க. செத்து போகும்போது நான் வந்து அப்படி டக்குன்னு போயிடணும், கஷ்டப்படக்கூடாது, அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தக்கூடாது, துன்பப்படுத்தக்கூடாதுன்னுலாம் யோசிப்பாங்க. அது எனக்கு என்னவோ ரொம்ப அபத்தமாக தோணும். அப்படிங்களா விஜய்? நன்றி நன்றி. அதனால வேண்ட நமக்கு வந்து ஃபர்ஸ்ட் முதல்ல நம்ம ஒரு ஆண்டவர்கிட்ட போறோம் அப்படின்னா எப்படி என்ன கோரிக்கை வைக்கணும், எப்படி வேண்டணுங்கிறதே வந்து நிறைய பேருக்கு தெரியறதில்ல. சும்மா மனசுல வந்ததெல்லாம் சொல்லக்கூடாது. அவர்கிட்ட போய் நிக்கிறோம் அப்படின்னா, அதாவது ஒரு உயர்ந்த அதிகாரி கிட்ட போறீங்க, ஒரு கலெக்டர்கிட்ட போய் எனக்கு கை வலிக்குது கால் வலிக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தா எவ்வளவு லூஸ்தனமா இருக்குமோ அந்த மாதிரி தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு ஒரு ராஜா கிட்ட போய் என்ன கேட்கணும், சின்ன சின்ன விஷயங்களா கேட்பாங்க. அவருடைய பதவிக்கு ஒரு மரியாதை கொடுக்குற மாதிரி நம்ம கேட்கறதே பிரம்மாண்டமா இருக்கணும் அப்படின்னு நினைக்கணும். அதுக்காக பல கோடி வேணும் எனக்கு பணம்னு கேட்டுட்டு இந்த உலகத்திலே இருக்கணும்னு நினைக்காதீங்க. What next? இந்த பிறவி எடுத்தாச்சு, மனித பிறவி எடுத்தாச்சு, இன்னும் என்ன, அடுத்த பிறவிகளை என்ன பண்ண போறோம்? என்ன அடுத்த பிறவியே வேண்டான்னு சொல்ல முடியாது. பிறப்பு இறப்பு அப்படிலாம் வந்து நல்லா நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னா பிறக்கிறதும் இல்லை இறக்குறதும் இல்லை. It's a journey தான், லைஃப் லாங் ஜேர்னி தான். ஒன்றை விட்டு ஒன்று, ஒன்றை விட்டு ஒன்று மாறி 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 போய்கிட்டே இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது இந்த பிறப்பு எடுத்தாச்சு, இந்த இந்த வாழ்க்கையில நம்ம பார்த்துட்டோம், நிறைய துன்பங்கள் தான் பின்னாடி வருது, அங்கங்கே கொஞ்சம் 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 இன்பங்கள் வருது அப்படின்ட்டு பார்த்தாச்சு. இதை பார்த்தாச்சு, இது போர் அடிக்கணும் நமக்கு, வேணாம் எனக்கு போதும் இது, அடுத்தது என்ன, அடுத்த நிலை என்ன, நம்ம போவோம். அதனால சாகிறது எப்படி வேணாலும் செத்துட்டு போயிடலாம், திருப்பி வரக்கூடாது, வர வேண்டாம் அப்படின்னு நினைக்கணும் இல்லைங்களா? வேண்டாம், எதுக்கு வரணும் திருப்பி மனிதனா பிறந்து இதே தானே போர் அடிக்கும் இல்லையா? திரும்ப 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 எத்தனை தடவை ஒரு படத்தையே திருப்பி திருப்பி பார்ப்பீங்க. இப்போ வெறுக்கணும்னு இல்லை விஜய், வெறுக்கவே வேண்டாம். சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ளுங்க. எல்லாத்தையுமே ஹாப்பியாக ஏற்றுக்கோங்க, கஷ்டத்தையுமே ஹாப்பியாக ஏற்றுக்கோங்க. ஏன்னா கஷ்டம் வந்துருச்சுனாலே நெக்ஸ்ட் என்ன வரப்போகுது, ஒரு ஒரு முடிவு வரப்போகுது அந்த கஷ்டத்துக்குன்னு தானே அர்த்தம். அந்த முடிவு வந்துச்சுன்னா அது உங்களுக்கு சந்தோஷம் தானே. எது வந்தாலுமே எது வந்துட்டு வாங்கடான்ட்டு வடிவேலு சொல்கிற மாதிரி எல்லாம் பிளான் பண்ணி அடிக்கிறாங்க, பிளான் பண்ணாமல் அடிக்கிறாங்க. நம்ம என்ன சொல்கிறோம், நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம், எல்லாம் பிளான் பண்ணிங்களா? அது எல்லாமே ஆண்டவனுடைய கட்டளை, ஆண்டவனுடைய சித்தம்னு விட்டுட்டோம் அப்படின்னா எதனாலும் நம்ம ஏற்றுக்குவோம். என்ன கஷ்டம் வந்தா என்ன, பரவாயில்லடா வாங்கடா பார்த்துக்கலாம் அப்படின்னு. வெறுக்கணும்னு தேவையில்லை. வாழ்க்கையை வெறுக்கிறதுக்காக நம்ம இங்கே வரல. நம்ம ஆண்டவன் கொடுத்த இந்த வாழ்க்கை நம்ம வெறுக்கணும்னு அவருக்கு கொடுக்கல. நம்ம இந்த வாழ்க்கையில வாழ்ந்து ஜெயிக்கணுங்கிறதுக்காக தான் நம்மளை வந்து படைச்சிருக்காரு. அதனால ஜெயிக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும், நம்ம வந்து எல்லாத்தையும் ஏற்றுக்கணும். எது வருதோ ஓகே. ஏன்னா இதில் தான் வந்து ரமணர் சொல்கிற நான் யாருங்கிறது இதில் தான் வந்து யூஸ் ஆகும். இப்போ நீங்கள் வெறுக்கிறது நான் வாழ்க்கையை வெறுத்துட்டேன்னு சொல்கிறீங்க. அப்போது நான் அப்படின்ற ஒரு வேர்டு யூஸ் பண்ணுறீங்க இல்லையா, அந்த நான்கிறது யாரு, யாருக்கு இந்த வெறுப்பு வருது, யாருக்கு இந்த வாழ்க்கை கசக்குது அப்படின்னு நீங்கள் யோசிச்சு பார்க்கணும். அப்போ நான் எனக்கு தான் எனக்கு தான் நீங்கள் சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. அந்த நானுங்கிறது யாரு? இந்த உடம்பா? உடம்புக்கா கஷ்டம் வருது, உடம்புக்கு துக்கம் வருது. அந்த உடம்பு உடம்பு வந்து இப்போ நீங்கள் தூங்கும் பொழுது அந்த உடம்பும் தெரியல, மனதும் தெரியல, ஒன்றுமே தெரியல. அப்போ அந்த துக்கம் யாருக்கு இருந்துச்சு? கனவு உலகத்தில் ஒரு பெரிய பிரம்மாண்டமாக உங்களுக்கு பிடிச்ச இடத்துல இருக்கீங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கீங்க, சூப்பராக ஹாப்பியாக இருக்கீங்க, சிரிக்கிறீங்க, ஓடுறீங்க. அப்போ யாரு? இதே ஆள் வெறுக்கிற ஆள் தானே கனவுல ஜாலியாக இருக்குது. அப்போ அந்த ஆள் யாரு, இந்த ஆள் யாரு, இந்த விஜய் யாரு, அந்த விஜய் யாரு, அப்படி யோசிக்கணும். நம்ம அந்த விசாரம் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளிவடைய அடைய அடைய கஷ்டங்கள்லாம் பெருசாக ஒன்றுமே பாதிக்கவே பாதிக்காது. அது வந்து ஒரு, அதாவது இப்போ ரோட்டில் போகும்போது கல்லும் மண்ணும் நமக்கு ஒரு ஹேர்டில்ஸ் இருக்குது தெரியுமா, பம்பி ரோடுக்குள்ளே போகிறோம். நீங்கள் என்ன தான் லக்ஸரி காராக இருந்தாலும், நீங்கள் பென்ஸு காரோ இல்லை போர்ஷே இருக்கட்டும், வேறு என்னென்னோ இப்போ ப இம்பார்ட்டன்ட் கார் எதில் நீங்கள் போனாலுமே ரோட்டில் வந்து கல்லாக ரோடு சரியில்லை, அப்படி பம்பி ரோடாக இருக்கும் பொழுது அந்த காரும் குதிக்க தானே செய்ய போகுது இல்லைங்களா? அதனால் நீங்கள் யாருங்கிறது முக்கியம் இல்லை. கஷ்டங்கள்ங்கிறது பெரிய பெரிய ராஜாவனாலும் வரும், மகாராஜானாலும் வரதான் போகுது. யாரையும் யாருக்குமே கஷ்டத்துலேருந்து விதி விலக்கே கிடையாது. ஆனால் கஷ்டப்படுறது யாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். எதுக்காக அந்த கஷ்டம் வருதுங்கிறத பார்க்கக்கூடாது. கஷ்டங்கள் வருதா, அது யாருக்கு வருது, எனக்கு தான் அப்படின்னா இந்த மூணு நிலைகளில் தான் திருப்பி திருப்பி சிந்திச்சு பார்க்கணும். முழிச்சிருக்கீங்க, கஷ்டமாக இருக்குது, தூங்க போகிறீங்க, தூங்கிட்டீங்க, ஒன்றுமே ஞாபகம் இல்லை. கஷ்டம் எவ்வளோ பெரிய கஷ்டம்னாலும் ஞாபகம் இல்லை.
அப்புறம் திருப்பி எந்திரிச்சு கண்ணை முழிச்சு பார்க்க இல்லை, கனவு வருது. அந்த க தூக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேஜில் கனவு வருது, அங்கே ஜாலியாக இருக்கிறீங்க. அது எப்படி? கஷ்டம்னா கண்டினியூ ஆகணும் இல்லையா? இருபத்தி நாலு மணி நேரமும் அந்த கஷ்டம் கஷ்டம் கஷ்டம்னு அவங்க கூடயே இருக்கணும். இப்போ இந்த நிலைகள்ல எல்லாம் அந்த கஷ்டம் எங்கே மறந்து போகுது, உங்களுக்கு ஏன் மறந்து போகுது அப்படின்னு யோசிக்கணும். இந்த உடம்பானது உங்களுக்கு கொடுக்கப்பட்டது தான், உங்களோடது கிடையாது. எப்படி ஆண்டவன் உங்களுக்கு இந்த உடம்பை கொடுத்துருக்காரோ அதே மாதிரி உங்கள் பெற்றோர்கள் உங்களுக்கு ஒரு பேரை கொடுத்துருக்காங்க. எல்லாமே கடன் வாங்கி வந்தது தான். நம்ம அதை வச்சுக்கிட்டு தான் பயங்கர ஆட்டம் ஆடுறோம். அதுக்கு தான் கஷ்டம் வருதுன்னு நினைக்கிறோம். கொடுக்கப்பட்ட விஷயம் தானே அது. இப்போ நமக்கு ஒரு மிஷினரியே வாங்கிட்டு வந்து வச்சுருக்கோம், கொடுக்க வாங்கிட்டு ஓடிட்டு இருக்குது. ஒரு சில மிஷின் பார்த்தீங்கன்னா வாங்கின நாள்லேருந்து சூப்பராக ஓடும், ஒரு க ரிப்பேர் ஆகாது. சில மிஷின்க பார்த்தீங்கன்னா வந்த நாள்லேருந்தே தலைவலியாக இருக்கும், ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கும். இதில் யாரை நீங்கள் குறை சொல்லுவீங்க? மிஷின் உற்பத்தி பண்ணுற அந்த மேனுஃபேக்சரர் வந்து ஒரே மாதிரி மிஷின் தான் உற்பத்தி பண்ணுறாரு. மிஷினை விடுங்க, காரு இல்லை பைக்கை கூட எடுத்துக்கோங்களேன். ஒவ்வொருத்தர் வாங்கிட்டு வருவாங்க, ஒன்றுமே ஆகாது, சூப்பராக இருக்கும், ப ப ஒரு செலவு வைக்காது. சில பேருக்கு வந்த நாள்லேருந்து செலவாக தான் இருக்கும், வந்த நாள்லேருந்து இங்கே அங்கேயும் இடி வாங்கும். இப்போ அது யார் மேலே குற்றம் சொல்ல முடியும்? மேனுஃபேக்சர் அவன் கம்பெனிக்காரன் ஒரே பைக் தான் எல்லாம் ஆயிரக்கணக்கில் நூற்று கணக்கில் பண்ணிக்கிட்டு இருக்கான். எல்லாமே அப்படி இருக்குது. ஒன்று ஒன்று கொஞ்சம் சோடையாக தான் இருக்குது, ஏதோ ஒன்று கம் கம்ப்ளைண்ட் ஆயிடுது. ஸோ நம்மளும் அப்படி தான். ஒவ்வொருத்தருக்கு வந்து ஒரு ஈஸியான வாழ்க்கை அமைகிற மாதிரி நமக்கு தெரியும். நமக்கு நம்மளை விட அவங்களாம் ரொம்ப ஜாலியாக ஈஸியாக இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நல்லா நம்ம யோசித்து பார்த்தோம் அப்படின்னா அது யாருடைய மிஸ்டேக்கும் கிடையாது, உங்களுடைய தப்பும் கிடையாது, அவருடைய தப்பும் கிடையாது, படைத்த அந்த ஆண்டவனின் தப்பும் கிடையாது. அந்த மாதிரி வர வேண்டிய விதி. இப்போ இந்த தென்னை மரம் வந்திருக்கு அப்படின்னா அது அதோடைய தப்பா இல்லையே? நான் தேங்காய் தென்னை மரமாக ஏன் வந்தேன், மாமரமாக ஏன் வரல அப்படின்னு அதை யோசிக்க முடியுமா? அது யாருடைய தப்பு? அது வந்திருக்கு அப்படின்னா அது பிரபஞ்சம் வந்து அதை கிரியேட் பண்ணியிருக்கு. அது தென்னை மரமாக இருக்குது, தேங்காவை கொடுக்குது. அது நினச்சா உடனே மாற முடியாது. நான் வந்து மாங்காய் தான் காய்க்குவேன், தென் தேங்காய் வந்து பழம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்ல முடியாது. அது நடக்கவும் தடுக்காது. இயற்கையின் விதிப்படி அது வாழ நிற்கிது. அதே மாதிரி தான் நம்மளும் இயற்கையின் விதிப்படி நம்ம இந்த மாதிரி வரணும்னு வந்துட்டோம். மேனுஃபேக்சர் பண்ணி சோல்டு. ஸோ அந்த சோல்டு ப்ராடக்ட் வந்து எப்படி இருக்கோ அதை பத்திரமா வச்சு காப்பாற்றி அது அதுக்குண்டான மரியாதை நீங்கள் கொடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு திருப்பி நல்லா வேலை செய்யும். இல்லைன்னா கஷ்டம்தான் கொடுக்கும். அதனால் அண்ணாமலையாரை பிடிச்சிக்கிட்டிங்கன்னா எந்த கஷ்டமும் நீங்கள் அண்ணா இங்கே தான் திருவண்ணாமலையில் தான் இருக்குன்னு சொல்கிறீங்க விஜய், உங்களுக்கு ஒன்றுமே இல்லை, எல்லாமே அண்ணாமலையார்கிட்ட கொடுத்துருங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்கா, அவர் கோயில் வாசலில் நின்று கோபுரத்தை பார்த்து கும்பிட்டாலே போதும். இல்லை ஒரு கிரிவலம் பண்ணுங்க, அங்கங்கே போயிட்டு ஒரு அமைதியான இடத்துல உட்காந்து கொஞ்சம் தியானம் பண்ணுங்க. இதெல்லாம் யோசிச்சு பாருங்க, எல்லாம் சரியாக வரும். ரமணாசிரமத்துக்கு போங்க, அங்கே போய் உட்காந்து அவர் சொன்னதை, அந்த நான் யாருங்கிற புக்கு தமிழில் இருக்கும், அங்கே அண்ணா அங்கே புக் ஸ்டாப்பில் அதை வாங்குங்க. ஹூ ஆம் ஐன்னு இங்கிலீஷ்லேயும் இருக்குது, அதை வாங்கி படிங்க. சின்ன புஸ்தகம் தான், கொஸ்டின் ஆன்சர் தான். அது வாங்கி அந்த ஒவ்வொரு கொஸ்டின் கேட்டவங்க நிலையிலிருந்து நீங்கள் ஆன்சர் பண்ண ரமணருடைய அந்த வார்த்தைகள் இதை திருப்பி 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 நீங்கள் படிங்க. படிச்சு படித்து படித்து உங்கள் மனசில் மனனம் பண்ண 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 உங்களுக்கு நல்லா தெளிவு வரும், கஷ்டங்கள் நிவர்த்தி வரும். அதனால் கஷ்டம் கஷ்டம்னு சொல்கிறத விட போதும்டா சாமி, என்னை வந்து இந்த கஷ்டங்கள் இருக்கட்டும், இப்போ வந்துட்டேன், நான் அடுத்த பிறவி இல்லாமல் எனக்கு ஒரு நிலையை கொடு அப்படின்னு சொல்லி வேண்டிக்குவோம். இதுதான் உயர்ந்த நிலை. அதனால் அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா, ஓம் நம சிவாயான்னு சொல்லி இன்றைய நாளை அற்புதமாக ஆரம்பிப்போம். எல்லோருக்கும் பணமும் நலமும் செல்வ வளம், மன நிம்மதி, சந்தோஷம், குடும்ப ஆரோக்கியம், சந்தோஷம், குழந்தை குட்டிகள் எல்லாம் நல்ல அற்புதமாக இருக்கக்கூடிய நிலை எல்லாம் அண்ணாமலையார்கிட்ட கொடுக்கணும்னு வேண்டிக்கிட்டு நாளைக்கு சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.